அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், யார் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இந்த துஆவை நூறு தடவைகள் ஓதுகிறாரோ அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நீக்குவான், கடன்களை நீக்குவான், செல்வந்தராக அவரை அல்லாஹ் வாழ வைப்பான். ஒரு சஹாபியினுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தோடு நாம் இந்த திக்ரை பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபைக்கு ஒரு சஹாபி வருகிறார். வந்து, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையில் நான் எல்லாத்தையும் இழந்து விட்டேன், அதிகமான கடன்கள் இருக்கிறது யா ரசூலுல்லாஹ் என்று கேட்டதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திக்ரை அந்த சஹாபிக்கு கற்றுக் கொடுத்தார்கள். சிறிது காலம் கழித்து அந்த சஹாபி மீண்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்த பொழுது, யா ரசூலுல்லாஹ், இப்பொழுது என்னுடைய வீட்டில் செல்வங்கள் குவிந்து கிடக்கின்றது, என்னுடைய அனைத்து நிலைமைகளும் சீராகிவிட்டது யா ரசூலுல்லாஹ் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கூறுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு கற்றுக் கொடுத்த திக்ர் என்னவென்றால், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம் வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம் வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ். மிகச்சிறந்த ஒரு தஸ்பீஹ். இதனைத்தான் அந்த சஹாபிக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். கடனோடும் கஷ்டத்தோடும் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த அந்த சஹாபி பின்னாளில் சிறந்த ஒரு செல்வந்தராக அந்த சஹாபி மாறினார். யக்கீனோடு நாமும் இந்த துஆவை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையும் மாற்றி வைப்பார்.